இருக்கின்ற கொள்கை பரப்பு அணியினுடைய மாநில இணைச் செயலாளர் அன்பு சகோதரர் லயோலா மணி அவர்களே, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணுந்து கும்மியடி என்ற பாரதியினுடைய கவிதை வரிகளை மெய்ப்பித்து இங்கு அழகுபட சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் கேதரின் பாண்டியன் அவர்களே, இந்த விழாவின் நாயகர்களாக இங்கு குழுமி இருக்கின்ற அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, பொதுமக்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் இங்கு வாழ்த்துகின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்திய அரசியல் வரலாற்றை எடுத்து பாருங்கள். குறுகிய காலகட்டத்திலே கோடிக்கணக்கான இளைஞர்கள் ஒரு இளைஞனின் முன்னால் அணிவகுத்து நிற்கிறார் என்பது நிற்கிறார்கள் என்றால் அந்த அதிசயம் அத்தி பூத்தார் போல தமிழக வரலாற்றில் இப்போதுதான் நடந்திருக்கிறது. thalapathivijay அவர்களின் தலைமையில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இன்று ஒரு ஆட்சி மாற்றத்திற்காக, ஒரு சமுதாய மாற்றத்திற்காக அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆறு கோடி இருபது லட்சம். அதில் வாக்களிப்பவர்கள் எழுபது சதம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நான்கு கோடி இருபது லட்சம் பேர். நம்முடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை இன்று ஒரு கோடி ஐம்பது லட்சத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. வெற்றி பெற ஒரு கட்சிக்கு தேவை முப்பது சதவீதம் வாக்குகள். அதை தாண்டி நாம் போய் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. காலம் எழுதிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழக முதலமைச்சர் thalapathivijay அவர்கள் என்பதை எந்த கொம்பனாலும் இனி இங்கு மாற்ற முடியாது. சரித்திரம் எழுதப்பட்டு விட்டது. இளைய காமராசர், மக்கள் திலகம் vijay அவர்கள் ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியோடு இங்கு வந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மிக ஆணித்தரமாக தெளிவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். குமரி மாவட்டம் கல்வி அறிவுக்கு மட்டுமல்ல, அனைத்திற்கும் பெயர் பெற்ற மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அப்பச்சி காமராஜ் விருதுநகரிலே தோற்கடிக்கப்பட்ட போது அவரை இங்கு அழைத்து வந்து அவருக்கு மகுடம் சூட்டின மாவட்டம். அப்பச்சி காமராஜரை நாம் கடவுளாக தொழுது கொண்டிருக்கிறோமே, ஆனால் இந்த கயவர் கூட்டம் என்று அவரை அல்லவா வசைபாடிக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் வரலாற்றில் காந்தி, நேரு, நேதாஜி, அம்பேத்கர், காமராசர் என்கிற வரிசைதானே. காமராசரை போன்ற ஒரு பெருந்தலைவர் இந்த உலகமே காணவில்லையே. இந்தியாவிலே பெருந்தலைவர் காமராஜரை இந்த சல்லி பசங்களோடு ஒப்பிடுகின்ற ஒரு சப்பை வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒன்பது ஆண்டு காலம் இந்திய சுதந்திரத்திற்காக சிறையில் வாடிய அற்புத மனிதன் அவர். ஓ ஆறாயிரம் ஊர்களில் ஓராசிரியர் பள்ளி, ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தவர். ஏழு சதவீதம் இருந்த கல்வி அறிவை முப்பத்தி ஏழு சதவீதமாக மாற்றி காட்டியவர். தமிழகத்திற்கு அடித்தளம் அமைத்தவர். தமிழகத்தில் இன்று காண்கின்ற அணைகள் எல்லாம், நீர்ப்பாசன திட்டங்கள் எல்லாம், தொழிற்கூடங்கள் எல்லாம் அப்பச்சி காமராஜரால் உருவாக்கப்பட்டவை. காமராசரை நாம் தெய்வமாக தொழுது கொண்டிருப்போமே, இருக்கிறோமே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் ஔவையார். அப்பச்சி காமராஜர் தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பில் வந்தபோது கல்வி கூடங்கள் திறக்க காசில்லை என்று சொன்னார்கள் அதிகாரிகள். நான் கையேந்தி பிச்சை எடுக்கிறேன், எனது மக்களை படிப்பிப்பதற்காக மிக வேள்வி செய்தானே அந்த மாமனிதன், அந்த மனிதனை அல்லவா இன்று கொச்சைப்படுத்துகிறார்கள். இன்னரும் கரி சோலைகள் செய்தல், இனிய நீர்தன் சுனைகள் அமைத்தல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆயில் ஆலையும் பதினாயிரம் கட்டல், இன்ன யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதி பாடினானே. நானும் நீங்களும் எனது அப்பனும் இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழ காரணமான அந்த அப்பச்சியை நமது தாத்தனை இன்று ஒரு கோமாளி கூட்டம் கொச்சைப்படுத்துகிறதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு போராட்டம் நடத்துவதற்கு இரண்டு ஏசியும் ஒரு ஒரு துணைவியையும் மனைவியையும் வைத்து நாடகமாடிய ஒரு நபரின் கூட்டம் எப்படி நமது தாத்தனை இவர்கள் கேவலப்படுத்த முடியும்? எப்படி நாம் இதற்கு இவர்களை அனுமதிப்போம்? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். திருச்சி சிவா, திருச்சி சிவா என்று ஒரு கோமாளி பையன், அவனது மகனை பார்த்திருப்பீர்கள், திருச்சி சூர்யா. இந்த டிவியில எல்லாம் உட்கார்ந்து அந்த அவன் அங்க படுத்தான், இந்த இவன் இங்க படுத்தான், லைட்டு போடுகிற வேலை பார்க்கிறவன். அவனது அப்பன் எப்படி இருப்பான் என்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு கேவலப்பட்ட ஒரு வேலையை செய்கிறான் அவன். அப்பச்சி காமராசர், அவனை போல ஒரு தலைவனை இந்த சமூகம் காணுமா? இந்த இந்தியா காணுமா? ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்த அவன் இந்த இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலத்திற்கான அடித்தளத்தை இந்த மாநிலத்திலே அமைத்து சென்றிருக்கிறானே, இவர்களால் செய்ய முடியுமா? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், ஐந்து ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், நான்கு முறை எம்பி, ஐந்து முறை எம்எல்ஏ. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் மரணித்த போது அவனது பாக்கெட்டில் இருந்த பணம் நூத்தி முப்பது ரூபாய், ரெண்டு வெட்டி ரெண்டு சட்டை. இவன் யோசித்து பாருங்கள், இப்பொழுது ஆட்சி செய்கிற ஒரு குரூப் மனைவியின் பேரில் சொத்து, மகனின் பேரில் சொத்து, மகளின் பேரில் சொத்து, பேரனின் பேரில் சொத்து, கூத்தியாரின் பேரில் சொத்து, சின்ன வீட்டின் பேரில் சொத்து, மச்சானின் பேரில் சொத்து, மச்சானின் மச்சானின் மகனின் பேரில் சொத்து, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தளபதியின் பேரில் சொத்து, அவனுடைய மகனின் பேரில் சொத்து, மகளின் பேரில் சொத்து, பொண்டாட்டியின் பேரில் சொத்து. யாரை பற்றி யார் பேசுவது? கேவலமாக இல்லையா இவர்களுக்கு என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்பச்சி காமராஜர் ஏசி பயன்படுத்தினாரா என்று ஒரு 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 சர்ச்சையை இங்கே கிளப்பி விட்டிருக்கிறார்கள். அப்பச்சி காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலே அகில இந்திய காம காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறார். டெல்லியே உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஒரு குறிப்பிட்ட காலம் மிக குளிராக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் மிகப்பெரிய வெயிலாக இருக்கும், மிகப்பெரிய புழுக்கமாக இருக்கும். அந்த காலத்திலே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்பவர் பிரதமருக்கு இணையானவர். காங்கிரஸ் கோலோச்சிய காலம்.
இந்தியாவின் இரும்பு பெண்மணி இந்திராவின் முன்பு கால் போட்டு கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்த ஒப்பற்ற ஒரே தலைவன் காமராசர். கலைஞர் எல்லாம் பக்கத்துல போக முடியுமா? வேறு ஒரு அரசியல் தலைவர் பக்கத்துல போக முடியுமா? யோசித்து பார்க்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் அனைத்து அலுவலகங்களிலும் ஏசி இருக்கும். அப்பொழுதுதான் அப்பச்சி காமராஜர் முதல் முதலாக ஏசியை பயன்படுத்தினார். அது கலைஞர் வைத்த ஏசி அல்ல. அதற்கு பிறகு அவர் பயன்படுத்தினாரா என்று கேட்டால், அவர் வயோதிகம் அடைந்த போது அந்த எழுபத்தி ஐந்தாவது வயதிலே உடல் அழற்சி என்கிற ஒரு சிறிய பிரச்சனை அவருக்கு இருந்தது பிரச்சனை இருந்தது. அதனால் மிக அவரை கட்டாயப்படுத்தி அவருடைய இறுதி காலத்தில் அவருடைய ரூமிலே ஒரு ஏசியை பயன்படுத்த வைத்தார்கள். இன்னொரு வேடிக்கையான விஷயத்தை நான் சொல்கிறேன். அது இவ்வளவு மிகப்பெரிய தலைவருக்கு இறுதி காலத்தில் தமிழனும் தமிழும் அதையேனும் செய்ய வேண்டாமா? யோசித்து பார்க்க வேண்டும். இனி ஒரு பெரிய ஒரு கட்டுக்கதை, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எமர்ஜென்சி நடந்த டைமிலே கலைஞர் பயந்து நடுங்கி போயிருந்தார். திடீரென்று ஒரு பொதுக்கூட்டம் போடுகிறார்கள். எதற்காக? ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற ஒரு பயத்தோடு, திட்டத்தோடு. அதற்காக முதலமைச்சருடைய கால் மேடை வரை வர பயந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் அந்த பக்கத்திலிருந்தே நடந்து வருகிறார்கள். பெருந்தலைவர் காமராசர் வீட்டிலே படுத்திருக்கிறார். அவர் எமர்ஜென்சி ஆதரிக்கவில்லை என்று உங்களுக்கு தெரியும். அவர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சொல்லி அனுப்புகிறார் தன்னுடைய உதவியாளரை. திடீர் நீ போய்விடு, முதலமைச்சர் பக்கத்தில் விடமாட்டார்கள், பெரியவர் சொல்லி அனுப்பினார் என்று சொல் என்று போய் தகவலை சொல்கிறார். நீங்கள் பெரியவரை ஆலோசித்து விட்டுதான் எந்த முடிவையும் இந்த மேடையிலே அறிவிக்க வேண்டும், அதுவரை அறிவிக்க கூடாது என்று. திருப்பி கலைஞர் காமராசரை தேடி வருகிறார். அப்பொழுது காமராசர் கலைஞருக்கு கட்டளை இடுகிறார், மடத்தனமாக இந்த சூழ்நிலையிலே நீ ராஜினாமா செய்து விடாது, தமிழக மக்கள் கொஞ்சமேனும் பயமின்றி இருக்கட்டும், எமர்ஜென்சியை பற்றி உங்களுக்கு தெரியும். அதை இந்த அண்டா புழுகம் சிவா மிக சாதுரியமாக கலைஞருடைய கையை பிடித்து வைத்துவிட்டு நீதான் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னதாக சிரித்து கூறுகிறார். எவ்வளவு கேவலம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு தகவலை சொல்லி முடித்து விடுகிறேன். துக்ளக் சோ உங்களுக்கு தெரியும். அப்பச்சி காமராஜருடைய எழுபத்தி நான்கு வயதிலே சுமோ அப்ப இவர் சுமோ சோ அப்பச்சி காமராஜரை பார்க்க செல்கிறார். அப்பச்சி காமராஜர் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாரா? கேட்கிறார், ஏன் அழுகிறீர்கள் பெரியவரே, சொல்லுங்கள். ஐயோ, நான் என்ன சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன், என்னுடைய இந்த தமிழகத்திலே அனைவரையும் நான் படிக்க வைத்தேன் பிச்சை எடுத்து, தற்பொழுது வந்த ஒருவன் அவர்களை குடிக்க வைப்பதற்கு சாராய கடையை திறந்திருக்கிறான் என்று மார்பிலே அடித்து அழுதாராம் காமராசர்.
அப்பொழுதுதான் சோ நினைத்தாராம், இவருக்கு குடும்பம் இல்லை, இவருக்கு உணர்வு இல்லை, இவருக்கு உயிர் இல்லை என்று நினைத்தோம். இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டையும் தமிழனையும் தமிழச்சிகளையும் தான் இந்த பெரியவன் குடும்பமாக நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சோயே விடவிடத்து போய் வந்தாராம். இந்த சாராய கடை திறந்தான் இந்த தேசத்தை கெடுத்து விட்டான் என்று கலைஞருக்கு காமராஜர் சர்டிபிகேட் கொடுத்தாரே தவிர, நீ இந்த தேசத்தை காப்பாற்று என்கிற ஒரு சர்டிபிகேட்டையும் கொடுக்கவில்லை, ஒரு பொறுப்பையும் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு கட்டாயம் கொடுத்தார், இந்த சூழ்நிலையில் நீ அதை செய்யாதே என்று கொடுத்தார். அதைத்தான் இவர்கள் பிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேரத்தின் அருமை கருதி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடையது. கள்ளி செடிகளை நட்டு வைத்துவிட்டு நாம் முல்லை பூக்கள் பூக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். பூவங்கள் உருவாக ஒத்துழைப்பு கொடுத்துவிட்டு நாம் கொசு கடிக்கிறதே என்று கோபித்துக் கொள்கிறோம். இந்த கள்ளி செடிகளையும் இந்த கொசுக்களையும் இந்த கூவங்களையும் மாற்றுவதற்கான சமயம் வந்துவிட்டது. உங்களுடைய ஒவ்வொரு வாக்கு, உங்கள் குடும்பத்தாரின் ஒவ்வொரு வாக்கு, உங்கள் தெரிந்தவர்களின் ஒவ்வொரு வாக்கு தளபதிக்கு நேராக திரும்ப வேண்டும். ஒற்றை விரல் புரட்சியாக அதை வெடிக்க வேண்டும். தளபதியை நீங்கள் அரியணை ஏற்ற வேண்டும். இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும், விடவே மாட்டோம் நாங்கள் எங்கள் இலக்கை எட்டும் வரை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி காலத்தை நிறைமை கருதி பெரிய பேச்சாளர்கள் நம்மை மகிழ்விக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.